ஓ, அப்போ இவ்வளோலாம் நடந்திருக்கோ? ஆமாம், முதல்ல எல்லாம் எப்போ பார்த்தாலும் ஃபைட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். பார்த்தாலே என்னை பார்த்தா கோவப்பட்டுட்டே இருப்பா. அதுக்கப்புறம் அவளே வந்து என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னால் கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு வேற கேட்டா. ஆனால் நான் தான் அவகிட்ட முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதுலேருந்து அவன் என்கிட்ட பேசுறதும் கிடையாது. ஒரு ரெண்டு மூணு நாளாக நான் அவளை பார்க்கதே கிடையாது. அவள் அவங்க அப்பா கூட ஒன்றும் ஊருக்கு போகலைல்ல. அவள் எங்கேயுமே போகல, வீட்டில் தான் இருக்கா. ஆனால் ஒரு ரெண்டு மூணு நாளாக மூட் ஆஃபாகவே இருந்தால் எனக்கும் டவுட்டாக தான் இருந்துச்சு. நான் எதுவுமே கேட்கல. அப்பா எனக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. நான் நினச்சேன் என் கனவுல வந்த மாதிரி அவங்க அப்பா கூட அவ ஊருக்கு போயிட்டான்னு நினச்சேன். ஏன்னா ரெண்டு மூணு நாளாக அந்த பக்கமாக வந்து அவளை காணவே இல்லை. எங்கள் ஃபேமிலியிலே பெருசாக அவள் யார்கிட்டயும் அவ்வளோ பேச மாட்டா. எனக்கு தெரிஞ்சு அவள் அவங்க அம்மா அப்பா தங்கச்சி விட்டா அவளுக்கு பெருசாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஃபேமிலியில் கூட யார்கிட்டயும் அந்த அளவுக்கு பேச மாட்டா. ஆனால் என்னமோ தெரியல, என்கிட்ட கொஞ்சம் நல்லா பேசுவா. ஏதாச்சும் ப்ராப்ளம் ஏதாச்சும் சந்தோஷமான விஷயம்னா ஃபஸ்ட்டு எனக்கு ஃபோன் பண்ணுவா. அதுவும் ரொம்பலாம் கிடையாது, ஒரு வாரத்தில் ஒரு வாட்டி இல்லை ஒரு ரெண்டு வாரத்தில் ஒரு வாட்டி ஃபோன் பண்ணுவா. போன ஒரு ரெண்டு மூணு நாளாகவே கொஞ்சம் அப்செட்டாகவே இருக்கா. எனக்கும் நானும் வேற ஒரு விஷயத்தில் பிஸி ஆகிட்டேன்னா என்ன விஷயம் ஏதுன்னு கேட்கவும் முடியல. அப்போ இதுதான் காரணம் போல இருக்குது. ஆமாம் ஆதி, நான் ஒரு விஷயம் கேட்கட்டா? நீ கோவப்பட மாட்டேல்ல? இல்லை கேளு ராம். நான் ஜனனிக்கிட்ட பேசணும். அவள் ஃபோனும் பிக் பண்ண மாட்டேங்க, ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காளா. எனக்கு எப்படி பேசுறதுன்னு தெரியல. நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுவியா? நாங்கள் பேசுறதுல உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணு, அப்படி இல்லைன்னா பரவாயில்ல ஆதி. எங்கள் வீட்டுக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறதுல எனக்கு சந்தோஷம் தான். ஆனால் அவங்க அம்மா அப்பாலாம் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. அதை பற்றியெல்லாம் யோசிக்கவே வேண்டாம். நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். எங்கள் ஜனனி எப்படி தெரியுமா, யாருக்கிட்டையும் பேச மாட்டா. கொஞ்சம் திமிரு பிடிச்சவானே வச்சுக்கோயேன். அவளுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருப்பா. தனியாக வெளியே போகணும்னு நினச்சா திடீர்னு தனியாக வெளியே போயிடுவா. அவளை யாரும் கேட்கக்கூடாது. ஆனால் எந்த ஒரு தப்பும் அவள் பண்ண மாட்டான். அப்படி எங்கள் எல்லாருக்கும் அவன் மேலே ரொம்ப நம்பிக்கை. அவளுக்கு எப்படி ட்ரெஸ் பண்ணணும்னு தோணுவோ அப்படி தான் ட்ரெஸ் பண்ணுவா. யார் சொன்னாலும் கேட்கவே மாட்டான்னு வச்சுக்கோயேன். ஆனால் போன ஒரு ரெண்டு மூணு வாரமாக நானும் அவளை பார்த்துட்டு தான் இருக்கேன். ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டா. ட்ரெஸ்ஸிங் ஆகட்டும், பேசுறதாகட்டும் எல்லாமே ரொம்ப சேஞ்ச் ஆயிடுச்சு. எங்கே எல்லாருக்கும் ஒரே டவுட்டாக இருந்துச்சு, என்ன நம்ம ஜனனி மாதிரியே இல்லையே, ஒரு மாதிரி சேஞ்ச் ஆகிட்டல அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கோம் செஞ்சோம். அப்போ அதுக்கு காரணம் நீ தான் போல இருக்கு. ஆமாம், அவள் மாடர்ன் ட்ரெஸ் போடுறதை விட இந்த சுடி சாரி இதெல்லாம் போட்டால் ரொம்ப அழகாக இருப்பான்னு சொன்னா திடீர்னு ஒரு நாள் பார்த்தா சுடிதார் போட்டுட்டு வந்து என்ன ராம், அவள் எப்படி இருந்தா இப்போ எப்படி இருக்கா அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியுது. நீ சொல்லதெல்லாம் அவள் கேட்கக்கானா அவள் உன் மேலே உயிரே வச்சிருக்கான்னு அர்த்தம். அவள் யாரு பேச்சையும் கேட்குற ஆளே கிடையாது. நீ சொல்கிறதெல்லாம் அவள் கேட்டுட்டு இருக்கான். அவள் ஃபுல்லாக என்ன சொல்கிறது, டோட்டலாகவே சேஞ்ச் ஆயிட்டான்னு வச்சுக்கோயேன். அதனால தான் சொல்லுகேன், தயவு செஞ்சு அவளை மிஸ் பண்ணிக்காத. ரொம்ப நல்ல பொண்ணு. நான் அவகிட்ட பேசணும் ஆதி, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுவியா? கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன் ராம். நீ எதுவும் நினச்சி ஃபீல் பண்ணிக்காத. சீக்கிரமாக எல்லாம் சரியாயிரும், ஓகேவா? ம் சரி. ராணியத்தை எதுக்கு ஃபோன் பண்ணுக்காங்க? ஹலோ, ஆ சொல்லுங்க தே. ஆமா தே. அப்படியா? ஆ சரி சரி, நான் பார்த்துக்கிட்டேன். ஆ சரி, வச்சிரட்டா? ஆ சரி. ஓ, அப்போ இன்னைக்கு ஆதிக்கு பர்த்டேயா? சரி, நம்ம எதுவும் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காண்டா. கொஞ்ச நேரம் இவனை இங்கேயே பிடிச்சி வச்சுட்டு மாறி கூட்டிகிட்டு போலாம். அப்படியே ஜனனியையும் இன்னைக்கு பார்க்கலாம். யார் ஃபோன் பண்ணாங்க ராம்? அது எங்கள் சொந்தத்தில் ஒரு அத்தை. அப்படியா? ஆ சரி, அப்போ நான் வீட்டுக்கு கிளம்பட்டா? இருடா, தோட்டத்தில் எங்கள் அப்பா ஒரு விஷயமா ஃபோன் பண்ணாங்க. அப்போதே ஃபோன் பண்ணாங்க, நான் போகணும்னு நினச்சேன். நீ என் கூட அங்கே வரைக்கும் வரியா? கொஞ்ச நேரம் அங்கே நின்றுட்டு எடுத்துட்டு அப்புறமா போகலாம். ம் சரி, அப்போ வீட்டில் போய் எனக்கும் பெருசாக ஒரு வேலை கிடையாது. சரி, அப்போ போகலாம். ஆ சரி.
வாங்க வாங்க, உள்ள வாங்க.
ஃபேன்சி ஸ்டோருக்குள்ளே போனது பையன் எல்லாம் போயிட்டு எப்படி மாறிட்டான்னு பாரு. அங்கே இவ கையை பிடிச்சிட்டு நான் போனேன், இங்கே என் கையை பிடிச்சி இழுத்துட்டு இவ போயிட்டு இருக்கா. இன்னைக்கு பெருசாக ஷாப்பிங் பண்ண போற போல நினைக்கேன்.
உள்ள வாங்க.
வந்துட்டு தானே இருக்கேன் சுவானி.
வாங்கம்மா, உங்களுக்கு என்ன வேணும்?
அக்கா, எனக்கு வந்து இந்த இயரிங்ஸ் காட்டுங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் பேங்கிள்ஸும் காட்டுங்க.
ஆ சரி, இருங்க எடுத்துட்டு வரேன்.
ம் சரிக்கா. இன்னைக்கு நான் நிறைய இயரிங்ஸு பேங்கிள் எல்லாம் வாங்க போகிறேன்.
உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்க சுவானி. இன்னைக்கு நீ என்னெல்லாம் வாங்கி எல்லாத்துக்கும் நானே பே பண்ணுவேன்.
இல்லை, அதெல்லாம் வேண்டாம். எங்கள் அம்மா எனக்கு காசு கொடுத்துருக்காங்க, நான் அம்மா கிட்ட வாங்கிட்டு தான் வந்தேன். மாதிரி அப்பா கிட்ட அன்றைக்கி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கினேன்னா அதுவே இருக்குது.
<laughs> அதெல்லாம் நீயே வச்சுக்கோ. இன்னைக்கு நீ வாங்குறதுக்கெல்லாம் நானே பே பண்ணுவேன்.
வேண்டாம், எங்கள் அம்மா திட்டுவாங்க.
நான் உனக்கு வாங்கி தந்து உங்க அம்மைக்கு எப்படி தெரியும் லூசு? பேசாம வாங்கு.
சரி, காசு கொடுக்கும்போது தானே, அப்போ பார்த்துக்கிடலாம்.
பேங்கிள்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்க.
ஆ, நீங்கள் இதில் வைங்க அக்கா, நான் பார்க்கேன்.
ஆ சரி, நீங்க இத பார்த்துட்டு இருங்க, நான் அந்த இயரிங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வரேன். ஆ, வேற ஏதாச்சும் வேணுமா? Nail polish, eyeliner?
அக்கா, கேர்ள்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா பொருளும் எடுத்துட்டு வாங்க. இந்த மேக்கப்புக்கு உள்ள இந்த ஐலைனர், ஐ ஷேடோ அப்படி ஏதோ ஐட்டம்ஸ்லாம் உண்டுலாம், எல்லாமே எடுத்துட்டு வாங்க. இவங்க கலருக்கு ஏற்ற மாதிரி மேக்கப் ஐட்டம்ஸ் எல்லாமே எடுத்துட்டு வாங்க. இந்த காம்பேக்ட் பவுடர்லாம் உண்டுல, எல்லாமே கொண்டு வாங்க.
ஆ சரி, நான் எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன்.
பரவாயில்ல, இந்த வாட்டி யூஸ் பண்ணி பாரு, நல்லாயிருக்கும்.
எனக்கு மேக்கப்பே போட பிடிக்காது.
எனக்கும் தான் பிடிக்காது மேக்கப் போடாம. என் சுவானி அழகாக தான் இருக்கா. ஆனாலும் எனக்கு ஒரு ஆசை, இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி.
எனக்கு வேண்டாம், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. நான் இப்படி யார்கிட்டயும் எதுவுமே வாங்கினதே கிடையாது.
ஏன் சுவானி, எல்லாரும் மாதிரி தான் நானுமா உனக்கு?
இல்லை இல்லை, நான் அப்படி சொல்லலை. அம்மா அப்பா வாங்கி தரதை விட்டு வேற யாருக்கிட்டேயுமே இவ்வளோ பொருள்லாம் வாங்கினதே கிடையாதா, அதனால எனக்கு ஒரு மாதிரி இருக்குது.
என்கிட்ட நீ எதுனாலும் கேட்டு வாங்கலாம், புரியுதா? என்கிட்ட கேட்டு வாங்குறதுக்கு எந்த தயக்கமும் வேண்டாம். நான் எங்கள் அம்மாக்கு தங்கச்சிக்கெல்லாம் வாங்கி கொடுப்பேன்ல, அவங்கெல்லாம் என்கிட்ட எல்லாம் உரிமையாக கேட்பாங்க. அதே மாதிரி நீயும் என்கிட்ட எதுனாலும் உரிமையாக கேட்கணும், புரியுதா?
ம் சரி.
சரி, பேங்கிள் நெயில் பாலிஷ்லாம் அங்கே இருக்கு, நீ போய் பாரு, நான் இங்கே நிற்கேன்.
ஆ ஓகே.
<laughs> என்ன சந்தோஷம்.
வாவ், இந்த பேங்கிலெல்லாம் என்ன அழகாக இருக்குது. என்னோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக ஒரு ரெண்டு செட்டை வாங்கிட்டு போக வேண்டியதான்.
சுவானி, ஒரு நிமிஷம் இங்கே வாயேன்.
ஆ, இன்னும் வாரேன்.
சுவானிக்கு இந்த இயரிங்ஸ் எல்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும். ஆனால் போட மாட்டானே. சரி, கேட்டு பாப்பா, வாங்கதா இருந்தால் வாங்கி கொடுக்கலாம்.
வாவ், இங்கே எவ்வளோ அழகாக இருக்குது இயரிங்ஸ் எல்லாம். இந்த இயரிங்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கலாம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமாம், அதுக்கு தான் நான் உன்னை இங்கே கூப்பிட்டேன். இதில் ஏதாச்சும் உனக்கு பிடிச்சிருக்குன்னா பாரு, எல்லாம் வாங்கலாம்.
ஆ சரி.
பேங்கிள்ஸ் கூட இதுலேயே இருக்கு, பாரு.
ஆ சரி. நான் ஒரு இயரிங்ஸ் எடுத்து வச்சு பார்க்கேன், நல்லா இருக்குன்னா நீங்கள் ஓகேன்னு சொல்லுங்கள்.
<laughs> சரி சரி.
இது எப்படி நல்லா இருக்கா?
இது நல்லா இல்லை, வேற பாரு.
அப்போ இது நல்லா இருக்கா?
ஆ, இது நல்லா இருக்கு.
சரி, அப்போ நான் இதே எடுத்துக்கிட்டா?
இதுவும் எடுத்துக்கோ, இன்னும் ரெண்டு மூணு கம்மல் எடுத்துக்கோ.
நிறைய எல்லாம் வேண்டாம், இது ஒன்றே போதும்.
சும்மா எடுத்துக்கோ லூசு.
சத்யாக்கா, நம்ம இந்த கடையில எல்லாம் வாங்கிடுவோமா?
ஆமாம் சுபின், இந்த கடையில் எல்லாமே இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வெளியில் டெக்கரேஷனுக்குள்ள ஐட்டம்ஸ்லாம் இருக்கலாம். சரி, நம்ம எதுக்கு உள்ள போய் கேட்போம்.
ஆ வா.
இந்த பேங்கிள்ஸ் நல்லா இருக்கா?
ஆமா சுவானி, இந்த பேங்கிள் உனக்கு ரொம்ப அழகா இருக்கு, இதே எடுத்துக்கிறியா?
ஆனால் இது ரொம்ப காஸ்ட்லி. நான் வாங்கிட்டு போனால் எங்கள் அம்மா கேட்பாங்க, உனக்கு எங்கேருந்து இவ்வளோ காசு அப்படின்ட்டு.
பரவாயில்ல, இது எடுத்துக்கோ. வீட்டில் மறைச்சு வச்சுக்கோ, திருவிழா டைம்ல போடி உங்க அம்மா கவனிக்க மாட்டாங்க.
எங்கள் அம்மா கிட்ட எவ்வளோ போய் சொல்லுங்க பார்த்தியானா?
எடுத்துக்கோ லூசு.
வாங்கம்மா, உங்களுக்கு என்ன வேணும்?
அக்கா எங்களுக்கு பெலூனு, கலர் பேப்பர், இந்த பர்த்டே செலிப்ரேஷனுக்கு தேவையான எல்லா பொருளும் வேணும். என்ன சத்யா குரல் கேட்க மாதிரி இருக்கு? ஐயோ சத்யா,
என்னாச்சு சுவானி?
நான் தான் சொன்னோம்ல, அங்கே பாருங்க சத்யா, சுபி, நந்தினி எல்லாரும் வந்திருக்காவ.
இதுக்கா இப்படி பயந்துட்டு இருந்த?
எதுக்கு எடுத்தாலும் இப்படி பேசிட்டே இருங்க, அவங்க என்ன பார்த்துட்டாங்கன்னா அவ்வளோதான்.
சரி, நீ இங்கே நின்னுக்கோ, நான் போய் எப்படியாச்சும் சமாளிக்கேன்.
இல்லை வேண்டாம், உங்களை பார்த்தாலும் ஏதாவது டவுட் வந்துடும்.
சுவானி, நீ ஃபேன்சி ஸ்டோருக்கு வர விஷயம் அவங்களுக்கு தெரியாதுல?
இல்லை தெரியாது.
அப்ப நான் இங்கே நின்னாலும் அவங்க எதுவும் நினைச்சுக்க மாட்டாங்க. நீ இங்கே நின்னுக்கோ, முடிஞ்சா இதுக்கு பின்னாடி போய் நின்று அவங்க இந்த பக்கமா வந்தாலும் உன்னை பார்க்க மாட்டாங்க, சரியா?
ஆ சரி, அவங்க போனதுக்கப்புறம் என்ன கூப்பிடுங்க.
சரி சரி, நான் போறேன்.
எல்லாம் என் நேரம், இன்னைக்கு மட்டும் நான் மாட்டிக்கிட்டேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சரி எதுக்கு இந்த கடை பின்னாடி போய் நிற்போம்.
பர்த்டேக்கு தேவையான பொருள் எல்லாம் வேணுமோ?
ஆமாக்கா.
சரி, பர்த்டேக்கு தேவையான என்னதெல்லாம் வேணும்? பலூனு, கலர் பேப்பரு மாதிரி வேற ஏதாச்சும்?
ஆமாக்கா, இந்த ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பலூன் மாதிரி இருக்குல்ல, அந்த வாலில் ஸ்டிக் பண்ணக்கூடியது, அது ஒன்று வேணும். அப்புறம் ஆதி அப்படின்ற நேமில் வந்து அந்த லெட்டர்ஸ் எல்லாம் வேணும்.
ஆ சரி இருங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
இட்டி இங்கே நிறைய இயரிங்ஸு, பேங்கிள்ஸ் எல்லாம் உண்டு, நம்ம எல்லாத்தையும் பார்ப்போமா?
எல்லாம் பார்க்கறதுக்கு காசு வச்சிருக்கியோ?
ஏம்ல சுபின், பார்க்கறதுக்கு காசெல்லாம் ஒன்றும் கொடுக்க வேண்டாம், நாங்கள் சும்மா பார்த்துட்டே இருக்கோம். அந்த அக்கா எல்லாத்தையும் கொண்டு வருவாங்க, நீ எல்லாம் பாரு. இட்டி இவன் என்னத்தி இங்கே வந்திருக்கான்? யார் சத்யா? ஐ கார்த்தி அண்ணே. இட்டி எவன் டி உனக்கு அண்ணே? ஏம் டி அந்த அண்ணனை நமக்கு தெரியும்ல.
என்ன கார்த்தியண்ணே இங்க என்ன பண்றீங்க?
ஒன்றும் இல்லை சுபின், என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு இயரிங்ஸு பேங்கிள் இதெல்லாம் வாங்கணுமா, அதனால பார்க்கலான்னு வந்தேன்.
இட்டி பாருட்டி, இவன் திமிர கேர்ள் ஃப்ரெண்டுக்கு வாங்க வந்திருக்கானா? சத்யா, ஒருவேளை உன் தங்கச்சி ஜுவானிக்காதான் இருக்கும்.
அண்ணனுக்கு ஒரே காமெடி தான்.
இல்லை சுபின், உண்மையிலே என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு தான் வாங்க வந்தேன்.
அப்போ உங்க கேர்ள் ஃப்ரெண்ட கூட்டிட்டு வந்திருக்கீங்களோ?
இல்லை இல்லை, கூட்டிட்டு வரல. ஆமா, நீங்க என்ன எல்லாருமே சேர்ந்து வந்திருக்கீங்க, என்ன வாங்கணும்?
அது இவனுக்கு எதுக்கு சும்மா எதுக்கு எல்லாம் கேட்டுட்டே இருக்கானோ தெரியல. இவனை போய் ஜுவானிக்கு எப்படி தான் பிடிச்சோ? இட்டி அவளுக்கு பிடிச்சிருக்கு, உனக்கு ஏன் டி? எங்க அம்மாட்ட போய் எல்லாத்தையும் போட்டு கொடுக்கேன் பாரு. பாவம் டி அந்த அண்ணே.
அது ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு ஆதி அத்தானுக்கு பிறந்த நாள், அதனால நாங்க பலூனு டெக்கரேஷனுக்குள்ளதெல்லாம் வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கோம்.
ஓ ஆமால, இன்னைக்கு ஆதிக்கு பிறந்த நாளா?
உங்களுக்கு எப்படி தெரியும்?
அவனுக்கு எப்படி தெரியுதுக்கு? அந்த சுவானி இருக்காளா, அவ தான் ஃபோனை பண்ணி சொல்லியிருப்பா. சும்மா இவன் எப்படி அவங்க காதுல விழுந்துற போவு, நீ எப்படி ஈடு பல்லையும் காமிச்சிட்டு நிக்க? சும்மாதான்.
இல்லை எனக்கெல்லாம் தெரியாது, சும்மா அப்படியே கேட்டேன்.
ஆமா, நாங்க ஈவினிங் கேக் கட் பண்ண போறோமா, அதனால பலூனு அதெல்லாம் வாங்குறதுக்காண்டி வந்திருக்கோம். ஆதி அத்தான் வெளியில போயிருக்காவ, அவங்க வரதுக்குள்ள வீட்டுக்கு போய் டெக்கரேஷன் எல்லாம் பண்ணணும். சாயந்தரம் போல நாங்க கேக் கட் பண்ணுவோமா, நீங்களும் வாங்க.
ஆ சரி சுபின், கண்டிப்பாக வரேன்.
இந்த சுபினுக்கு வர வேலையே இல்லையா? இவன் எதுக்கு வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு இருக்கான்?
அப்படியே உங்க தங்கச்சியும் கூட்டிட்டு வாங்க.
ம் சரி சரி.
ஐயோ கண்டுபிடிச்சிருப்பாரோ? என்ன வளர்த்தியா இருக்கான், கண்டுபிடிச்சா அவ்வளவுதான், தூக்கி போட்டு கும்மு கும்முன்னு கும்மிடுவான்.
என்ன சுபின் அதே யோசிச்சுட்டு இருக்க?
ஒண்ணும் இல்ல அண்ணே. தம்பி, உங்களுக்குள்ள டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் எல்லாம் அண்ணா அங்கே பில்லு போட்டு வச்சிருக்கோம், நீங்க போய் வாங்கிக்கிடுங்க.
ஆ சரிக்கா, நாங்கள் வாங்கிக்கிட்டோம்.
அக்கா அவங்களுக்குள்ளதெல்லாம் நானே பில்லு பே பண்ணுவேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எங்கள் அம்மா காசு தந்திருக்காவ, நாங்களே பே பண்ணிக்கிடுவோம்.
இருக்கட்டு சத்யா, ஆதி என் ஃப்ரெண்டு தானே, அவனுக்காண்டி இது கூட பண்ணலைன்னா எப்படி?
கார்த்தி அண்ணே வேண்டாம், எங்க அம்மா திட்டுவாவ.
இருக்கட்டு சுபின், நானே பே பண்ணுங்க, நீங்கள் போய் வாங்கிக்கிடுங்க.
பாருட்டி எவ்வளோ நல்ல அண்ணே. இட்டி நந்தினி சும்மா இருந்து பார்த்துக்க, அவங்க யாருட்டி நமக்குள்ளதெல்லாம் பில்லு பே பண்ணதுக்கு? அப்போ எங்கள் அம்மா கேட்டால் என்ன சொல்லுதுக்கு? நீங்கள் பில்லு பே பண்ணேன்னு சொன்னால் எங்கள் அம்மா எங்களை தான் திட்டுவாங்க.
நான் காசு கொடுத்தா உங்கள் அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்க. உங்கள் அம்மா உங்களுக்கு தந்திருக்காங்களா, அதில் நீங்கள் ஃபேன்சி ஐட்டம் ஏதாச்சும் வாங்கிக்கிடுங்க. அப்படி இல்லைன்னா போகும்போது ஐஸ்கிரீம் வாங்கி குடிச்சிட்டே போங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
அண்ணே நீங்க வந்து பில்லு பே பண்றீங்களா? எங்க ஓனர் வெளிய சாப்பிட போறாங்களா, அதனால நீங்க கொஞ்சம் சீக்கிரமா பில்லு பே பண்ணீங்கன்னா அவங்க சாப்பிட போவாங்க.
ஆ சரி, என்ன வாரேன்.
இட்டி பாருட்டி, அவங்கள போய் வேண்டாம்னு சொல்லிட்டு அம்மா ஏசுவாங்க. சத்யா, நம்ம போகும்போது ஐஸ்கிரீம் வாங்கி குடிப்போமா? சும்மா இருந்துட்டு பார்த்துக்க, எங்கள் அம்மையை பற்றி உனக்கு தெரியாது, பிடிச்சி திட்டிடுவாங்க.
அதெல்லாம் நான் பேசிக்கிறேன், நீ வா.
அண்ணே எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுங்கண்ணே. நானூற்றி முப்பத்தி அஞ்சு.
இட்டி கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டி எங்கள் அம்மைக்கு தெரிஞ்சா திட்டுவாங்க. சத்யா சும்மா இரு, போகும்போதே நம்ம அப்படியே ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு போகலாம். அந்த அண்ணன் பே பண்ணதை நம்ம வீட்டில் சொல்லாண்டா சரியா? நாளைக்கு அவங்க எதுவும் சொல்லிட்டாங்கன்னா அது எப்படி சொல்லுவாங்க? அவங்க பே பண்ணிட்டு நான் தான் கொடுத்தேன்னு சொல்லுவாங்களா? அதெல்லாம் சொல்ல மாட்டாவ. எனக்கு பயமா இருக்கு. வேண்டாம், நம்ம அம்மையிட்டே காசை கொண்டு போய் கொடுத்துட்டு இந்த கார்த்தி அண்ணன் தான் பே பண்ணாங்க, நாங்கள் எவ்வளோ சொல்லி பார்த்தோம் கேட்கல அப்படின்னு சொல்லிடலாம். அப்புறம் உன் இஷ்டம்.
எம்மா எவ்வளோ பணம் வச்சிருக்காவ, பெரிய இடம் போல இருக்கே.
இந்தாங்க அண்ணே, மிச்ச காசு வந்து நான் கொஞ்சம் பொருள் வாங்கியிருக்கோம்ல, அந்த டைமில் நான் கம்மி பண்ணிக்கிறேன். ஆ சரி தம்பி, நீங்கள் வாங்கினதெல்லாம் பில்லு போட்டுடலாமா?
இட்டி இவன் தான் ஒன்றும் வாங்கலையே, கையை வீசிட்டு தானே உள்ளேருந்து வந்தான். இட்டி உண்மையிலே இவங்க கேர்ள் ஃப்ரெண்டு உள்ளதான் நிற்பாங்களோ? எனக்கு எங்க தெரியும்?
இல்லை, இன்னும் கொஞ்சம் வாங்கணும். இவங்க போகட்டும், நான் வாங்கிட்டு அப்புறமா மிச்ச காசு எவ்வளோன்னு பார்த்துட்டு தாரேன். ஆ ஆ சரி தம்பி. ஏம்மா உங்களுக்குள்ள பேக்கெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், அதை எடுத்துக்கிடுங்க.
ஆ சரிண்ணே. கார்த்தி அண்ணே ரொம்ப thanks.
இருக்கட்டும் சுபின்.
சரி அப்ப நாங்க போறோம், சாயந்தரம் மறந்துடாதீங்க, வந்துருங்க.
<laughs> சரி சுபின், வாரேன்.
சத்யாக்கா நந்தினிக்கா வாங்க போவோம்.
ஆ போகலாம்.
எம்மா ஒரு வழியாக கிளம்பிட்டாங்க. சுவாணி பாவம் பயந்து போய் நிப்பா.
இட்டி நம்ம வரும்போது வீட்டில் சுவாணி இல்லைல? ஆமாம், அவ ஏதோ துணி தைக்க கொடுக்க போறேன்னு போனான். ஒரு வேளை இங்கே தான் நிற்பாளோ? எனக்கும் அப்படிதான் தோணுது. ஏதோ கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஏதோ வாங்கேன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, சுவாணி இங்கே தான் நிற்பாளோ? இங்கே மட்டும் அவன் நிக்கட்டு, இன்னைக்கு வீட்டுக்கு போய் அம்மிட்ட நல்லா போட்டு கொடுப்பேன் பாரு. சரி வா, அந்த அண்ணன் பார்த்துட்டே நிற்க, அவ வீட்டுக்கு போகலாம்.